ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது தெய்வத்தை வேண்டுறதுக்கு ஓரளவுக்கு நமக்கு பண்ணணுமே தவிர ரொம்ப வருத்திக்கிட்டு பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதாவது இவர் அந்த அசோகா அண்ட் அசோக் ஒரு மீட்டிங்கில் பேசியிருந்தார். அப்போ ஒருத்தர் சொன்னார், நான் வெளியூருக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டே இருப்பேன், என்னால் அந்த நேரத்தில் எல்லாம் ப கரெக்டான நேரத்தில் அஞ்சரை மணிக்கு நாலரை மணிக்கு ஏந்துட்டு என்னால் பண்ண முடியாது. பாதி போது நான் நைட் ட்ராவலில் இருப்பேன், பாதி போது நான் பஸ் ட்ராவலில் இருப்பேன், பகலில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டார் அந்த கூட்டத்தில். அப்போவே இவர் என்ன சொன்னார்னாக்கா, உங்களுடைய அவருடைய நட்சத்திரம் எல்லாம் கேட்டுட்டு உங்களுக்கு சந்திரன் நடக்கிறதுனால நீங்கள் நடந்துக்கிட்டே தான் இருப்பீங்க, அங்கேயும் எங்கேயும் ஊர் ஊராக நீங்கள் நடக்கிற மாதிரி உங்களுக்கு வரும், அதனால எப்போ முடியுமோ அப்போ நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஸோ அவங்க அவங்களுக்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம தெய்வத்தை ஆனால் வேண்டாமல் இருக்கவே கூடாது. இப்போ வந்துட்டு உண்மையாகவே ஒரு நான் ராமநவமி, ஒரு அனுமன் ஜெயந்தி, ஒரு சிவராத்திரி, இல்லை ஒரு திருவாதிரை, அம்மனுக்கு உகந்த நாள் ஆடி வெள்ளி, தைவெள்ளி, எத்தனையோ நாட்கள் இருக்க பற்றியெல்லாம் அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போக முடியுமான்னு பாருங்க. ரொம்ப முடியலைன்னா வேற, முடிஞ்ச வரைக்கும் நம்ம கோவிலுக்கு போய் என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அதே மாதிரி நம்மளால முடிஞ்சதுனாக்க நம் தெய்வ காரியங்களை குறைக்காம நம்ம பண்ணிடலாம். பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆற்றுல விளக்கேற்றுறது பெரிய விஷயம் கிடையாது, குளிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதிரி கடல் கடந்து நம்ம டெய்லி நான் பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன், நான் ட்ரெயினில் போயிட்டு இருக்கேன், நான் ட்ராவல்லையே இருக்கேன், அந்த மாதிரிலாம் ஆற்றுலையே எனக்கு இருக்க டைம் இல்லை, இந்த மாதிரி ஒரு சில கேள்விகளுக்கெல்லாம் அவர் இல்லை உங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அந்த மாதிரி நம்மளுடைய உடல் உபாதைகள் இருக்கும் பொழுது கண்டிப்பான முறையில் அதை தெய்வம் ஒத்துக்கும், அக்செப்ட் பண்ணிக்கும். ஏன்னா தெய்வத்துக்கு தெரியும் நம்மளோட கண்டிஷன் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதுக்காக நம்ம ரொம்ப சுணங்கி போய் சோம்பேறித்தனமாக இருக்க பாங்கு இல்லை. நம்ம நம்மளும் கொஞ்சம் மனசை வில் பவருங்கிறது கண்டிப்பாக தன்னை இதுன்னு சொல்லுவா பத்தியா, அந்த will power இருந்ததுனாக்கா அதை அடிச்சுக்க யாராலையுமே முடியாது. முடியும், என்ன ஆனாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோடு நீங்கள் தெய்வ காரியங்களை முடிஞ்ச வரைக்கும் இறங்குவாங்க. அதே மாதிரி நல்ல காரியங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் தயவு பண்ணி இறங்கி நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். முடியலை அப்படின்னு நீங்கள் ஸ்டாப் பண்ணிடாதீங்க, அதை கண்டினியூ பண்ண பாருங்க. ஏன்னா அந்த மாதிரி அவர் கேட்கும்போது இவர் சொன்னார், நீங்கள் நீங்கள் இந்த தசை இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக ட்ரெயினில் போயிட்டே வேண்டிக்கலாம், பஸ்ஸில் போயிட்டே வேண்டிக்கலாம், அவர் நாமாவை சொன்னால் போகிறோம், ஒன்றும் வேற ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. ஆற்றுல விளக்கேற்றி வைக்கணுங்கிறது அந்த நேரத்தில் விளக்கேற்றி வச்சு வேண்டிக்க முடியாது இல்லையா பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போதெல்லாம். ஸோ அதனால நம்மளுக்கும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நாலரை மணிக்கு எழுந்துக்க முடியலையா, பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் இருக்கு அப்போ பண்ணுங்கோ. அந்த மாதிரி ஒரு சில ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு பட் தெய்வ காரியங்களை நிறுத்தாமல் நம்ம பண்ணணும். ஏதோ கிழக்கு சுத்த நம்ம நமக்கு வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நிறைய பேர் இன்னும் மாமி எனக்கு முடியலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னேன். நானே இப்போ கொஞ்ச நாளாக நிறுத்தியிருந்தேன். அன்றைக்கி எல்லாமே எங்கள் ஆற்றுக்கு வந்ததுன்னு சொன்ன பார்த்தெல்லாம், இந்த வந்து மயில் ஃபோட்டோ வந்தது, அதுக்கப்புறம் முருகன் வந்து பட்டர்ஃப்ளை வந்தது, கருங்குழம்பி ஒன்று வந்தது, அதுக்கப்புறம் இது பச்சை கலர் வெட்டுக்கிளி வந்தது, எல்லாம் வந்தது ஆற்றுக்கு ராத்திரி. ஸோ அதனால திரும்பி இப்போ நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். டைம் கிடைக்கும்போது மட்டும்தான் பண்ணுறேன். சாயங்காலத்தில் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் என்னோட என்னோட டைம். லீவு நாளையில் காலை கார்த்தாலில் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் அபிஜித் முகூர்த்தத்தில் நான் பண்ணுறேன்.
ஸோ நமக்கு இந்த அளவுக்கு பண்ணும்போது எந்த அளவுக்கு பலன் கிடைக்குமோ அது கிடைக்கட்டும். அட்லீஸ்ட் ஆண்டவ புண்ணியத்தில் நிறுத்தாமல் பண்ணுறது நல்லது. நம்ம என்னமோ ஒன்று பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு something is better than nothing பா இல்லையா? எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளும் கொஞ்சம் உடம்ப வருத்தி வேண்டிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுப்பா. ஸோ இந்த மாதிரி முடியவே இல்லை அப்படிங்கிறவா வேற கொஞ்சம் ஓரளவுக்கு என்னால் முடியும் அப்படின்னா தயவு பண்ணி தெய்வ தியானம் பண்ணுங்கோ, எல்லாரும் நன்னா இருப்பேள்.